அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் கதைகள். நான்கு. திரு இளையான்குடி மாறநாயனார் பாகம் இரண்டு. பருவங்கள் திரிந்தன. மாரிக்காலத்தில் மழை கொட்டி தீர்த்தது. கோடைக்காலத்தில் வெயில் தீய்த்தது. மழைக்காலத்தில் பயிர்கள் தண்ணீரில் அழுகி நாசமாயின. வெயில் காலத்தில் வெள்ளாமை தீய்ந்து காய்ந்தன. வேளாண் குடிமக்களின் இல்லங்களில் வறுமை தலை காட்டத் துவங்கியது. மாறனார் தன் தானிய கிடங்கிலிருந்த பண்டங்களை வறியவர்களுக்கு வழங்கினார். சிவனடியார்களின் வருகையும் குறையத் தொடங்கியது. அது ஒரு பக்கம் அவர் உள்ளத்தை வேதனைப்படுத்தியது. கொஞ்சம் கொஞ்சமாக தன் நிலங்களை பக்கத்து ஊர்களில் உள்ளவர்களுக்கு விற்று தன் கைங்கரியத்தை தொடர்ந்தார். அப்படியும் காரியங்கள் கைமீறி போயின. குடியிருந்த வீட்டைத் தவிர மற்றதெல்லாம் கை நழுவி போய்விட்டது. எப்படியோ பெரும் முயற்சி செய்து ஒரு சிறு நிலத்தை வாங்கினார். அதை வாங்கிய நேரமோ என்னவோ, காலம் கருதி மழை பெய்தது. அவர் பயிர்த்தொழிலை மீண்டும் தொடர ஆரம்பித்தார். நாற்றங்களை சமன் செய்து பசுத்தாள் உரங்களை போட்டு நெல் விதைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்தார். மெல்ல வானம் கருகி மழை தூறல் தூற ஆரம்பித்தது. மகிழ்ச்சியடைந்தார் மாறனார். உடனே விறுவிறு என்று இல்லத்திற்கு சென்று விதை நெல்லை எடுத்துக்கொண்டு வந்தார். அதை ஒரு துணியில் கட்டி கழனியின் ஒரு மூலையில் தண்ணீரில் மூழ்கும்படி வைத்தார். அது நாளை காலைக்குள் முளைவிட்டுவிடும், அதன்பின் விதை நெல் விளை பயிராக மாறிவிடும் என்று மகிழ்ச்சி அடைந்தார் மாறனார். ஆனால் மழை மட்டும் வலுத்து கொண்டே வந்ததே தவிர குறையவில்லை. பகல் முழுவதும் பனி போல் சாரல் மழை சலசலத்துக் கொண்டே இருந்தது. மாலை கருக்களுக்குள் கொஞ்சம் தீவிரம் காட்டத் தொடங்கிய மழை இடி மின்னலோடு இன்னும் தீவிரமானது. ஒருபுறம் சூறைக்காற்று தன் பங்கிற்கு வந்து தலை காட்டத் தொடங்கியது. இடியும் மின்னலும் மழையும் காற்றும் ஒன்றோடொன்று போட்டி போடத் துவங்கின. குளிரினால் மேனி படபடக்க, பசியினால் வயிறும் கரகரக்க ஆரம்பித்தது மாறனார்க்கு.
சுவாமி, இன்று தங்களின் பசி போக்க கூட நம்மிடம் ஏதும் இல்லை.
பரவாயில்லை, நீர் அருந்தி நம் பசியை போக்கிக் கொள்ளலாம். ஆனால் இந்த நேரம் பார்த்து அடியார்கள் யாரேனும் வந்துவிட்டால் என்ன செய்வது என்றுதான் என் மனம் வேதனையாக உள்ளது என்று கூறி இருவரும் நீரை அருந்திவிட்டு உறங்குவதற்கு ஆயத்தமானார்கள்.
மாறனாரின் வீடு அடியார்களை எதிர்நோக்கி இரவு பகல் பாராமல் திறந்தே இருக்கும். ஆனால் இந்த சூழ்நிலையில் யாராவது வந்துவிட்டால் என்று நினைத்து இறைவன்தான் காப்பாற்ற வேண்டும் என்று சரணாகதி அடையும் நேரத்தில் ஐயனே என்று ஒரு குரல். கணவனும் மனைவியும் ஓடி வந்து வெளியே பார்த்தார்கள். இடியும் மின்னலும் கடுமையை கூட்டின. மின்னல் வெளிச்சத்தில் சிவனடியார் ஒருவர் மழையில் தொப்பென்று நனைந்து குளிரில் வெடவெடத்து நின்று கொண்டிருந்தார். அடியாரை பார்த்து மாறனாரும் அவர் மனைவியும் பதறி போனார்கள். வாருங்கள் சுவாமி, உள்ளே வாருங்கள் என்று உள்ளே அழைத்தார்கள்.
வாருங்கள் சுவாமி, உள்ளே வாருங்கள்.
காய்ந்த துணி கொடுத்து அடியாரின் ஈரமேனியை துவட்டிக் கொள்ள சொன்னார்கள். அவர் ஆசுவாசப்பட வேண்டும் என்பதற்காக இருக்கையில் அமர்த்தினார்கள். மாறனாரின் மனைவி அவரின் காதருகில் சென்று,
சுவாமி, நேரமானபடியால் சிவனடியார் எங்காவது அமுதுண்டு விட்டுதான் வந்திருப்பார்
என்றார். அதற்கு மாறனாரோ, இருந்தாலும் நாம் அமுதுண்ணுங்கள் என்று சொல்வதுதானே நாகரீகம் என்றார். அதற்கு அவர் மனைவியோ,
இல்லை இல்லை, அகால நேரத்தில் அமுதுண்ண அழைத்தால் அபச்சாரமாகி விடாதோ என்ற அச்சமும் இருக்கிறதே
என்று ரகசியமாக சொன்னார். சிவனடியாரும், என்ன ஏதோ ரகசியமாக பேசுகிறீர்கள்? ஓ, புரிகிறது. அடியனுக்கு அமுது படைக்க வேண்டும் என்று பேசிக்கொள்கிறீர்கள், சரிதானே? இந்த மழையிலும் காற்றிலும் அமுது தேவையில்லைதான், உங்களுக்கு ஏன் வீண் சிரமம் என்று இடைமறித்து கூறி அவரே தொடர்ந்து பேசினார். ஆனால் உங்கள் மனம் வருத்தப்படுமே, என்ன செய்வது என்று சொல்லி முடித்தார். சுவாமி, நாங்கள் தான் தங்களை அமுதுண்ண முதலில் அழைத்திருக்க வேண்டும். தவறு நடந்துவிட்டது, மன்னித்து விடுங்கள் என்றார் மாறனார்.
ஆம் சுவாமி, அபச்சாரம் செய்துவிட்டோம். எங்களை மன்னித்து ஆசீர்வதியுங்கள்.
என்று மாறனாரின் மனைவியும் ஒருபடி மேலே சென்றார். சுவாமி, சற்று பொறுங்கள், அமுதை சூடாக செய்தளிக்கிறோம் என்றார் மாறனார். அதற்கு சிவனடியாரோ, இந்த மழையிலும் காற்றிலுமா, பரவாயில்லை விடுங்கள் என்றார். அப்போது ஒரு மின்னல் பளிச்சிட்டு இடிமுழக்கம் செவிகளில் எதிரொலித்தது. இதோ தயாராகிவிடும், நீங்கள் சற்று நேரம் ஓய்விடுங்கள் என்று கூறி மாறனார் அவரிடம் ஒரு போர்வையை கொடுத்தார்.
இப்படி ஒரு சோதனை நேர்ந்து விட்டதே என்று அவர் எண்ணவே இல்லை. நேரத்தையும் காலத்தையும் பற்றி சிந்திக்கவே இல்லை. அடியாருக்கு அமுதளிக்க வேண்டும் என்ற ஒற்றை இலக்கை தவிர வேறெதுவும் மாறனாருக்கு தோன்றவில்லை. என்ன செய்யலாம் என்று மனைவியிடம் ஆலோசனை கேட்டார். அதற்கு அவள்,
சுவாமி, இந்த நள்ளிரவில் எங்கு செல்வது? என்ன கேட்பது? யாரிடம் கேட்பது? அப்படியே கேட்டாலும் கொடுக்கும் நிலையில் யார் இருக்கிறார்கள்? எல்லோரும் நம் கையை எதிர்பார்த்து வாழ்பவர்கள்
என்று அவள் கண்களில் நீர்மல்கி கன்னத்தில் வழிந்தது. என்ன செய்வதென்றறியாமல் இருவரும் திகைப்பூண்டை மிதித்தவன் போல் திணறி போனார்கள். என்ன செய்வது, என்ன செய்வது, என்ன செய்வது என்று கைகளை பிசைந்து கொண்டதை தவிர வேறு எதுவும் தோன்றவில்லை. வானத்திலே ஒரு மின்னல் கீற்று. மாறனார் மனைவியின் எண்ணத்திலும் ஒளிக்கீற்று. முகம் பிரகாசமானது. உடனே தன் கணவர் மாறனாரிடம் மெதுவாக சொன்னாள்,
சுவாமி, எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது.
என்ன யோசனை என்று மாறனார் அவசரம் காட்டினார்.
கழனியில் காலையில் கொட்டிய நெல்லை கொண்டு வாருங்கள், இன்னும் முளைவிட்டிருக்காது.
ஈர நெல்லை கொண்டு வந்து என்ன செய்வது என்று மாறனார் சிவனடியாரின் காதில் விழாமல் கேட்டார்.
நீங்கள் சென்று முதலில் அதை கொண்டு வாருங்கள்.
என்றார் அவரது மனைவி. சிவனடியாரின் பசியை தீர்ப்பதொன்றே இலக்கு என்பதால் இடியும் தெரியவில்லை, மின்னலும் தெரியவில்லை, மழையும் தெரியவில்லை. ஈரிரண்டு பாய்ச்சல்தான் மாறனார் கழனியிலே போய் நின்றார். அந்த மின்னல் வெளிச்சத்திலேயே நெல்மணிகளை ஓரிடத்தில் சேர்த்து அள்ளி எடுத்துக்கொண்டு இல்லம் நோக்கி ஓடினார். இதற்கிடையே அவரது மனைவியார் அந்த கொட்டும் மழையிலும் நனைந்தபடியே வீட்டிற்கு பின் உள்ள தோட்டத்திற்கு சென்று கீரைகளை பறித்து வந்து ஆய்ந்து வைத்திருந்தார். நெல்மணிகளோடு மாறனார் வந்ததும் இருந்த சுள்ளிகளை வைத்து அடுப்பை மூட்டி அதில் வருவோட்டை வைத்தார். விதை நெல்லை அதிலே கொட்டி ஈரம் போகும் வரை லேசாக வறுத்தெடுத்தார். ஒரு நொடியில் அதை குந்தாணியிலே கொட்டி உலக்கையால் குத்தி எடுத்து புடைத்து உமிவேறு அரிசி வேறாக்கினார். சிவனடியார் எல்லாவற்றையும் ஓய்வெடுப்பவர் போல ரசனையோடு பார்த்து கொண்டிருந்தார். கணவனும் மனைவியும் உணவு தயாரிக்க ஆரம்பித்தார்கள். அடுத்த பிரச்சனை உதயமாயிற்று. விறகுகளும் சுள்ளிகளும் தீர்ந்து போய்விட்டன. இடியும் மின்னலும் மழையும் ஓய்ந்த பாடில்லை. இந்நேரத்தில் விறகுக்கு எங்கே போவது? சிவனடியாருக்கு அமுது படைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு வெளியே ஓடினார் மாறனார். தன் வீட்டு கூரையில் இருந்து நனையாத மரங்களை ஒரு மூலையில் இருந்து இழுத்தார். அடுத்த நொடியில் அது விறகாகி அடுப்பில் எரிந்தது.
விறகுக்காக மூங்கிலை இழுத்த மூளையில் மழை நீர் சொட்ட ஆரம்பித்தது. எப்படியோ சற்று நேரத்தில் அமுது தயாராகி வீடு முழுக்க கமகமவென மணந்தது. மாறனாரும் அவரது மனைவியாரும், ஐயனே, அடியார்களிடம் யாம் பூண்டுள்ள அன்பை அறிந்து பிறவி பெருங்கடலை கடக்க தோணியின்றி தவிக்கும் இவ்வேழைகள் உய்யும் வண்ணம் எமது இல்லத்தில் எழுந்தருளியுள்ள தாங்கள் அமுதுண்டு எங்களை ஆசிர்வதிக்க வேண்டும் என்று சிவனடியார் பாதங்களில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கினார்கள். தங்களுக்கு ஏற்பட்ட சோதனைக்கான காரணம் அறிய கண்கலங்கி தொழுதார்களா என்று தெரியவில்லை. சற்று நேரம் இருவரும் எழவே இல்லை. தன்னிலை மறந்திருந்தார்கள். அடுத்த கணம் கைலையங்கிரியில் எம்பெருமான், பார்த்தாயா தேவி, பொருளிருப்போர் தான தர்மம் செய்வதும் சிவனடியார் தொண்டு செய்வதும் இயல்புதான் என்று எளிமையாக கூறினாயே, இவர்களிடம் என்ன இருந்தது? பொன்னும் இல்லை, பொருளும் இல்லை, உண்ண உணவும் இல்லை, அர்த்த ஜாமம், அடைமழை, அமுது படைக்க ஏதும் இல்லை. இருந்தாலும் அமுது படைத்தார்கள், பொருளால் அல்ல, மனதில் உவந்த அருளால் என்று விளக்கமளித்தார் எம்பெருமான்.
சுவாமி, நான் விளையாட்டாக தான் சொன்னேன். அதை மனதில் கொள்ள வேண்டாம். வாருங்கள், நாம் நேரில் சென்று அவர்களுக்கு காட்சி அளித்து அருள்பாலிக்க வேண்டும்.
என்று பார்வதி தேவியார் சமாதானப்படுத்தினார். சிவனடியார் பாதங்களில் நெடுஞ்சான் கடையாக விழுந்த மாறனாரும் அவரது மனைவியும் தன்னிலை அடைந்து எழுந்து பார்த்தார்கள். அங்கே சிவனடியாரைக் காணோம். இடியும் மின்னலும் மழையும் ஓய்ந்திருந்தது. நான்காம் ஜாமமானதால் குயில்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்தன. ஆகாய வீதியில் சிவபெருமான் ரிஷப வாகனம் ஏறி பார்வதி சமேதராய் காட்சியளித்தார். அதைக் கண்ட இவர்கள் மெய்மறந்து போனார்கள். அன்பரே, அடியாருக்கு ஈவதே ஈகை என்பதை நிரூபித்து விட்டீர்கள். இயற்கை இடர்பாடுகளும் வறுமையும் உங்களை ஏதும் செய்ய முடியவில்லை. வந்த விருந்தினருக்கு திருவமுது படைப்பது ஒன்றே நோக்கம் என அல்லல் பட்ட உங்களுக்கு சிவலோக பிராப்தியை அருளுகிறோம். வையத்தில் நெடுநாள் வாழ்வாங்கு வாழ்ந்து அறம் வளர்த்து பக்தி வளர்த்து பிறகு எம்பால் அணைவீர்களாக என்று எம்பெருமான் திருவாய் மலர்ந்தருளினார். மாறனாரும் திரு இளையான்குடி மாறநாயனாராக பூவுலகில் வலம் வந்தார். இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். ஓம் நம சிவாய, சிவாய நமவோம்.
எழுத்து வடிவாக்கம் தீர்த்தகிரி வேலுசாமி ஸ்ரீவித்யன். இணை தயாரிப்பு அடியார்க்கும் அடியேன். ஓம் நமோ நாராயணா. திருமதி சண்முக பிரியா. இயக்கம் நம சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஓம் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராய. ஓம் நமோ ஸ்ரீ ராகவேந்திரரின் ராஜ இந்திர பிரவீன். திருச்சிற்றம்பலம். அடுத்து திரு மெய்ப்பொருள் நாயனார். சுபம்.